Welcome to Padmakumari channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகி. இந்த மேகி வச்சு ஒரு சத்தான ஒரு டிஷ் வந்து நாம் எப்படி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மேகி எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மேகி எடுத்திருக்கேன். இதில் வந்து அயன் தான் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. வெறும் அயன் நம்ம குழந்தைகளுக்கு பத்துமா? பத்தாது இல்லையா? எனர்ஜி டோட்டல் ஃபேட் வந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, சோடியம் எனர்ஜி டோட்டல் ஃபேட் பார்த்தீங்கன்னா சோடியம் அயன் இதுதான் இருக்குது. நாம் இப்போது என்ன பண்ண போகிறோம்னா அதோடு சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு சத்து போதுமா? பத்தாது இல்லையா? அதனால் நாம் என்ன பண்ண போகிறோம்னா பன்னீர் எடுத்துக்கிறேன். பன்னீர் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் அந்த ஈரம் போகிறதுக்காக நல்லா சின்ன சின்ன ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருக்கும்போது குழந்தைகள் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால் அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 3 எக் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்க இல்லையா, பன்னீர் ரெடி. அடுத்தது பார்த்திங்கன்னா எக்கு ரெடியாக இருக்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 2 சின்ன உருளைக்கிழங்கு தான், இவ்வளோ சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி அதையுமே நம்ம வச்சுருக்கோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தேவையான மசாலா பொருள் உப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கடுத்தது டொமேட்டோ கண்டிப்பாக சேர்க்கணும். டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா இந்த டொமேட்டோ சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான மசாலா போட்டு நாம் இன்றைக்கி ஒரு பன்னீர் முட்டை இது மேகி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கடாய் எடுத்துக்க போகிறோம். கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கேஸை ஆன் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்தது நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான கொஞ்சம் கீ எடுத்துருக்கோம். கொஞ்சம் நாம் அந்த பன்னீரெல்லாம் வறுத்துட்டு அந்த கீயில் கொஞ்சம் நாம் சேர்த்து ஆயில் சேர்த்து நாம் இந்த டிஷ்ஷை பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன், 3 2 4 கூட நம்ம எடுத்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் எடுங்க, நான் பெரிய ஸ்பூனில் இதை பாருங்கள் எப்படி எடுத்திருக்கேன். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த பன்னீர் வந்து நமக்கு ஃப்ரை ஆகிறதுக்கு அப்போ தான் அது வந்து கொஞ்சம் உப்பு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
முதல்ல நாம் இந்த உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். தேவையான உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்கும்போது ரொம்ப கலராக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்க இல்லையா? இந்த பக்குவம் வரும்போது நாம் இதை எடுத்துக்கலாம். அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டுக்கு வந்து பூண்டு நான் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் நான் பச்சை மிளகாவும் இஞ்சியும் பாருங்கள், பச்சை மிளகாவும் இஞ்சியும் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதுக்காகனா நமக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லா வாசனையை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வறுத்து போட்டு செய்யும் போது ரொம்ப நல்ல வாசனை இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த முந்திரி பருப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதுவுமே குழந்தைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும்.
இதையும் நாம் எடுத்து இந்த உருளைக்கிழங்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்துப்போம். இதையுமே பார்த்தீங்க இல்லையா, இதையுமே நம்ம எடுத்து இந்த உருளைக்கிழங்கு கூட நம்ம இப்படி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயத்தை தனியாக நாம் போட்டு அதை எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா புரட்டி வறுத்தெடுப்போம். நம்ம வெங்காயம் வந்து நம்ம நல்லா வதக்கி இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். நல்லா வதங்கணும். பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரும்போது பாருங்க எவ்வளோ அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த நம்ம போட்டிருந்த அந்த மஞ்சள் தூள், அந்த உப்பு எல்லாமே சேர்ந்து இப்போ நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நாம் இதை வந்து எடுத்துருவோம். இதையும் எடுத்து இதோடு நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்போம். இல்லைன்னா வெங்காயம் வந்து தீஞ்சு போயிடும். தீஞ்சு போச்சுன்னா நமக்கு வாசனை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், நல்லா இருக்காது, டிஷ் வந்து கெட்டு போயிடும். அதனால் தீயாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது நாம் திருப்பி ஒரு 2 ஸ்பூன் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய்யே இல்லை பார்த்தீங்களா, ஆயிலாக இருந்தால் இருந்திருக்கும். நெய் பார்த்திங்கன்னா அது அழகாக வந்து எடுத்துக்கிச்சு. இப்போ ஒரு கொஞ்சம் போல் நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ பார்த்துக்கோங்க. நம்ம வந்து அதிலே வந்து மேகியை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இதை பாருங்கள், இது வந்து நான் கட் பண்ணி காய வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ வந்து நமக்கு போட்டால் வந்து நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதில் தான். எல்லா பன்னீரையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். பன்னீர் வந்து நல்லா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல நியூட்ரிஷன், உங்களுக்கே தெரியும். அதனால் எவ்வளோ பன்னீர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அளவுக்கு அதிகமாக சேர்த்தாலும் நமக்கு வந்து ருசி கொடுக்காது. ருசி வேணும் இல்லையா? இது கொஞ்சம் நமக்கு விட்டு விட்டு தான் நம்ம கிண்டணும்.
இதை நல்லா இப்படி விட்டு கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டி எடுக்கணும். நம்ம நல்லா பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நாம் இதையுமே நம்ம எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தான் நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இதையும் நாம் எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்க இல்லையா? சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இது. நீங்கள் வந்து இந்த மாதிரி வறுக்காமல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா துருவிட்டு மேகி இறக்குறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி மேலே வந்து அந்த பன்னீரை நம்ம தூவிட்டு அதுக்கப்புறமா 2 மினிட்ஸ் மூடி வச்சு கிளறிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான ஒரு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும், பன்னீர் ஒரு ருசியை கொடுக்கும், முந்திரி பருப்பு ஒரு ருசியை கொடுக்கும். இந்த மாதிரி வெங்காயம் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி போட்டிருக்கிறதுனால நல்ல மணமாகவும் சுவையாகவும் இது வந்து மேகியா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் உங்களுக்கு இது இருக்கும். அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 3 முட்டை எடுத்திருக்கோம். இந்த 3 முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நாம் மஞ்சள் உப்பு போட்டு நம்ம இதை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ இதில் ஊற்றிடலாம். இது கொஞ்சம் நம்ம கரைச்சி விட்டுருவோம். இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு கரைச்சி இது பண்ணலைன்னா வெடிக்கும். ஏன்னா மஞ்சள் கருவினுடைய மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து நமக்கு வெடிப்பு கொடுத்துரும். அதனால் இதை வந்து நம்ம மஞ்சத்தூள் போடணும் கொஞ்சம். இதுக்கு எல்லாமே அதே தான், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக கொஞ்சம் உப்பு தூவி, சும்மா கொஞ்சம் போல் உப்பு, இந்த மாதிரி உப்பு தூவிட்டு இப்படி கொஞ்சம் இது பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது வேகட்டும். உப்பு நம்ம இப்போ எல்லா இடமும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும் பார்த்தீங்க இல்லையா? மிளகுத்தூள் போட்டிருக்கிறதுனால இதுக்கு தேவையான காரம் நமக்கு கிடைக்கும். இப்போ நாம் வந்து இதை வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது. அது வந்து பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அது மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க.
மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் ஜீரகப்பொடி வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கலை. ஏன்னா மேகியில் வந்து மசாலா இருக்கும் இல்லையா, அந்த வாசனை நமக்கு போதுமானது. நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இதுதான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படும் போது நமக்கு வந்து பெருஞ்சீரகத்தூள் இருந்ததுன்னா நீங்கள் பெருஞ்சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வேகுது பாருங்கள். நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் ஆகிட்டுருக்கு, அது நமக்கு தெரியல. ஒரு 2 மினிட்ஸ் நான் இது பண்ணிவிட்டு நான் இதை ஆன் பண்ணிக்கிறேன். அது நல்லா வேகுது பார்த்தீங்கன்னா. இப்போ இது நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நாம் இதுக்கு தேவையான பார்த்தீங்க இல்லையா, நான் வந்து சொன்ன டொமேட்டோ சாஸ் வந்து ஏற்கனவே செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் அப்புறம் வந்து முட்டை பஜ்ஜியும் போட்டுட்டு இந்த சாஸ் வந்து நானே ரெடி பண்ணது. இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ அதை தான் நான் அதில் போட போகிறேன். பார்த்தீங்க இல்லையா, ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நாம் இதில் இன்னொன்று நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணணும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக வந்துச்சு இல்லையா. இப்போ நாம் காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துட்டு வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன். கொஞ்சோண்டு போட்டு கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிறதுனால இது வந்து நல்லா வாசனை வராது, பச்சை வாசனை வராது, இது கொதிச்சிரும். ஏன்னா நம்ம இவ்வளவு பொருட்கள் சேர்த்ததுனால நமக்கு கொஞ்சம் காரம் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம டொமேட்டோ சாஸ்லேயுமே நம்ம வந்து சில்லி பவுடர் கொடுத்துருக்கேன், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து வேகும்போது இது சாப்பிட்றதுக்கு நமக்கு ருசியாக இருக்கும். இப்போ இதோட சேர்த்து நாம் மேகியை வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த மேகி இதில் போட்டுருவோம். நான் இதுக்கு அந்த மேகி வந்து ஒரு 5 பீஸ் எடுத்திருக்கேன். அதில் சின்ன சின்ன ப்ரெட்டு மாதிரி நமக்கு ஒரு 5 பீசஸ் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 5 பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தேவையோ அதுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் 5 பேருக்காக நான் வந்து இதை வந்து செய்திருக்கேன். பார்த்தீங்க இல்லையா.
நம்ம சில நேரங்களில் வந்து நான் பண்ணும்போது மேகியை போட்டுட்டு இந்த மசாலாவை எல்லாத்தையுமே நான் என்ன செய்வேன்னா இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போட்டு பண்ணுவேன். அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த உப்பு, புளிப்பு, காரம், மசாலா இதெல்லாம் எல்லாத்துலேயும் சேராது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா மசாலாவும் எல்லாம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா பன்னீரோட வாசனை, உருளைக்கிழங்கோட வாசனை, மணம், ருசி, இது எல்லாமே நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாமே இதில் என்ன ஆகும்னா ஆட் ஆகும். பாருங்கள், இது கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து இதை நாம் இப்படியே வச்சுட்டு நாம் மூடி வைப்போம். பாருங்கள், இதை இப்படி வச்சுட்டு நாம் மூடி வைக்க போகிறோம். நாம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நம்ம அதில் சேர்க்கலாம். மசாலா சேர்க்காம நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் ரொம்ப சுவையாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவை வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதுவும் உங்களோட ஆப்ஷன் தான். ஏன்னா ராகி வந்து உங்களுக்கு மேகி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிடுச்சு இல்லையா, அதனால் நீங்கள் வந்து அந்த இது கொடுக்க இந்த மசாலா போடலைன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மசாலாவை சேர்த்து, நான் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால நிறைய நேரங்களில் இந்த மசாலா வந்து அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா ஏதாவது அதில் வந்து சேர்த்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு இதுதான். இதில் என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் உங்களுடைய விருப்பம், இந்த பவுடர் நீங்கள் போட்டுட்டு பண்ணாலும் சரி, இல்லை நான் ஒரு 3 பாக்கெட் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நாம் இதை நல்லா கிண்டி கொடுத்துருவோம். ஏகதேசம் நம்ம வந்து இது வந்து முடிய போகுது. பார்த்தீங்க இல்லையா, தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்க இல்லையா எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இல்லையா. பாருங்கள், மேகி எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒட்டாமல் எவ்வளோ அழகாக நல்லா பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இன்னொரு நாள் நான் உங்களுக்கு இந்த மேகியில் வந்து நான் உங்களுக்கு பிரியாணி கூட செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அடி பிடிச்சதுன்னா நமக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் நம்ம அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சு நல்லா கிண்டி நாம் சூப்பராக நம்ம இறக்கி வைக்கணும். பார்த்திங்க இல்லையா? இப்போது பாருங்கள், நம்ம போட்ட பன்னீர் முட்டை எல்லாம் சேர்ந்து அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து அந்த மேகிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ருசியையும் டேஸ்ட்டையும் நமக்கு கொடுக்கும். இப்போ நாம் இறக்கும்போது என்ன பண்ண போகிறோம்னா, ஃபைனலாக வந்து சும்மா கொஞ்சம் நெய் வந்து அதில் நம்ம லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னு ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மேகியினுடைய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் வந்து இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் எப்படி நாம் சர்வ் பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. நாம் அதுக்கு இந்த ஒரு தட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சுவையான நமக்கு ஒரு மேகி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மேகி வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சாப்பிடாத குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க அப்பா மேகியா சரி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரண்ட்ஸை நான் பார்க்குறேன். அவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய நம்ம செஞ்சுருக்கக்கூடிய முறைகள் தான், எப்படி நாம் இதை ருசியாக நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படின்றது தான். அதனால் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இதை டிஃபன் பாக்ஸில் வந்து குழந்தைகளுக்கு எடுத்துகிட்டு போய் கட்டி நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து கொடுத்து அனுப்பலாம். பாருங்க, பாருங்க, நம்ம போட்ட எக்கெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எக் அப்படியே இருக்குது, அழகழகாக எக் இருக்குது. நான் வந்து லோவில் தான் வச்சுருந்தேன், நான் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இப்போ நான் ஆஃப் பண்ணுறேன். ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து நமக்கு தீஞ்சு போச்சுன்னா நம்மளுடைய வாசனைகள் வேறு மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், வாங்க, நம்ம போட்ட பன்னீரெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா கலராக நல்லாயிருக்கு. இப்போ வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சவ் சவ் அப்படின்ற மாதிரி இருக்காது, சவ் சவ்ன்ற மாதிரி இருக்காது. நம்ம வந்து பன்னீர் வந்து போட்டது மாதிரியே தெரியாது நமக்கு. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் பாருங்கள். முந்திரி பருப்போட முந்திரி பருப்பு, பன்னீர், உருளைக்கிழங்கு இல்லையா, எல்லாமே நமக்கு சேர்ந்த ஒரு நல்ல சூப்பரான. இதில் கேரட் போடக்கூடாது, கேரட் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். கேரட் போடும்போது வேறு மாதிரியாக மாறிடும் அது. அதனுடைய கலர், அதனுடைய சுவை எல்லாமே நமக்கு டோட்டலாக மாறிடும். அதனால் நம்ம அது மாதிரி பண்ண வேண்டாம். பார்த்தீங்க இல்லையா? இப்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா? டொமேட்டோ வந்து போட்டிருந்தேன் நான். டொமேட்டோ நானே செஞ்ச டொமேட்டோ வந்து சாஸ் வந்து போட்டிருந்தேன். இப்போ அதை தான் நான் இதுக்கு எடுத்து வைக்க போகிறேன். இது வந்து அதுக்கு தேவையே கிடையாது, அவ்வளவு ருசியாக இருக்கும். இதை வச்சு தான் நான் என்ன பண்ண போகிறேன், இதை வந்து சர்வ் பண்ண போகிறேன். பார்த்தீங்க இல்லையா? நான் ரொம்ப வைக்கல, கம்மியாக தான் வைக்கிறேன். ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ருசியாக இருக்கும் நமக்கு இது சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், இது இப்படி எடுத்து இல்லையா? இந்த மாதிரி எடுத்து நாம் சாப்பிட்ணும். இதில் கொத்தமல்லி நான் வந்து சேர்க்கலை. ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்தா வந்து ஃபைனலாக சேர்த்தா நல்லா இருக்காது அப்படின்றதுனால தான் நான் சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம ப்ரௌனாக வந்து வறுத்து போட்ட அந்த வெங்காயம் அப்படி வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு ப்ரௌனாக வறுத்துருக்கோம். முட்டை வந்து தனியாக நம்ம பொரித்து அதை வந்து சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு தனியாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கோம். பன்னீர் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி இது வந்து தான் இதுதான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அதையுமே வறுத்து நாம் இதுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது மாதிரி நீங்களும் ஒரு மேகியை வந்து நீங்களும் செய்து சாப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்சுருந்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போய் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.